Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த சாங் வந்து பண்ண ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாக்க ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இது எப்படி க்ரியேட் பண்ணுவோம் குயிக் ஓ ஷார்ட் பண்ணி ஸ்வீட்டாக பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணிக்கேன். ஸோ நான் வந்து பண்ணாக்க ப்ரீசெட்டு கொஞ்சம் ஈவினிக்கு மேலே தான் வந்து பண்ணாக்க அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் எடிட் பண்ணினாக்கா நீங்கள் எஸ்எல் ஃபைலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணாக்கா ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் எப்படி ஷோகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் அதுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷனில் எப்படி நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்தலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அது கில் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ண வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்குது, அது கில் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் 3 பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ இதுதான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் இந்த ஃபைலில் வச்சிருக்கணும். ஸோ அந்த ஃபைலுக்கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஒரே ஃபாண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் ஒயிட் மோஸ்டில் வந்து பண்ணாக்க அது இன்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த இம்போர்ட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணால் அதே ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண மாட்டி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துனாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆடே இருக்கும். ஸோ இந்த ஃபாண்ட் வந்து பண்ண டிஃபால்ட் அலைட் மோஷனில் இருக்கிறது தான். இந்த சிக்னேச்சர் மாதிரி ஒரு ஃபாண்ட் இருப்பாருங்க. ஸோ இது வந்து பண்ண உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் ஆனு வந்து பண்ணாக்க சொல்லிட்டா. ஸோ இதை தான் நம்ம வந்து பண்ணாக்க இம்போர்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் அந்த டெஸ்டிங் கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அது கில் போயிட்டு இந்த டெஸ்டிக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், அது வந்து பண்ண கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஸ்மால் லெட்டர் இருக்கிறது வந்து பண்ண கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்க இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணுற பிக்கும் நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க உங்கள் அட்மிஷனை விட்டு நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நாம் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாமல் பிஎன்ஜி மிஞ்சாக கன்வெர்ட் பண்ணணும். ஸோ எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ப்ரௌசரை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ண பேக்ரவுண்ட் ரூம்னு கொடுத்துக்கும். இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் சஜன் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் மூவ் பண்ணால் அடாப்ட்னு ரிசிப்ட் எடுத்தா அது நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓப்பன் பண்ணி மேலே வந்து பண்ணாக்க சைன்இன் இருக்கா, அது கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணி சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கீழே அப்லோட் your photo இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக இருக்கா, அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுவே வந்து பண்ணாக்க ஆட்டோமேட்டிக்காக பேக் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஓகே, இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ முடிஞ்சு. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம அலைட் மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம பேக்ரவுண்டை நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணாக்க அந்த ஸ்டைலில் பேக்ரவுண்ட் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பேக்ரவுண்ட் இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண பொருளை காட்டினா அந்த லுக்கில் எப்படி பேக்ரவுண்ட் எடிட் பண்ண வந்து பண்ணாக்க சொல்லிடுறேன். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்கா அதுக்கு நேரம் அந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த பிக் வந்து பண்ணாக்க கொஞ்சம் சாங் எண்ட் வரைக்கும் நீங்கள் பண்ணாக்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கிளிக் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா, அது கிளிக் போயிட்டு மேலே தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கீழே செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு மேலே பிளாக்காக இருப்பாருங்க, அது அப்படியே உங்கள் வரலாம் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக்காக இருக்கா, அது நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு சைடில் ஒயிட் கலர் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு உங்களுக்கு சைடில் வந்து பண்ணக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க என்னோடய பிக்குக்கு ரிலேட்டாக இருக்க மாதிரி ஒரு கலர் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் பார்க்கலாம். இப்போ நம்ம பேக் வந்து ஆட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க பிக்கை நாம ஆட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக எந்த இடத்துல நீங்கள் பிக் ஆட் பண்ணிங்கனாக்கா கரெக்டாக வந்து பண்ணாக்க 0.22 செகண்ட் கிட்ட ஒரு புக் மார்க் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த புக் மார்க் கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டு மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் பேஜ் வச்சு கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஜஸ்ட் அந்த பிக் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த பிக் வந்து பண்ணக்கு செல் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து பண்ணக்க ரெண்டு கேமரா லேயர் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க பாருங்கள். ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ் வச்சா நீங்கள் எது வரைக்கும் இங்கே சேவ் பண்ணுறீங்கனாக்கா அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. கரெக்டாக நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கேமரா ஒன் லேயர் முடியுது பாருங்கள். ஸோ கரெக்டாக 20.14 செகண்ட் வரைக்கும் வந்து பண்ணாக்கா ஜஸ்ட்டு இந்த பிக் வந்து பண்ணிக்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்கோம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்காதுங்க செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷனில் போய்ட்டு இது வந்து பண்ணாக்க -90 டிகிரிக்கு வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் டைம் தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து பண்ணாக்க லைட்டு ஒரு ஷேடோ மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு பார்டர் ஷேடோ இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் தேர்ட் ஆப்ஷன் இருக்கா அதையும் கிளிக் பண்ணுங்க. ஜஸ்ட் இது வந்து பண்ணி ஆன் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ண பொசிஷன் இருக்கா ரெண்டுத்தையும் வந்து பண்ணி 0 0 வச்சு விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் மேலே மூவ் பண்ண கலர் ஆப்ஷன் இருக்கா இது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு நீங்கள் ஒயிட் கலர் கொடுத்துக்குங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒயிட் கலர் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல சைஸ் இருக்கா அது மட்டும் நீங்கள் கிளிக் போய்ட்டு ஒரு 25லேருந்து 30க்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ லைட்டாக வந்து பண்ணாக்க அந்த ஷேடோ ஃபிட் ஆட் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் வந்து பண்ணாக்க கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இல்லைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பண்ணாக்க கொஞ்சம் நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக ஓரளவுக்கு ஆட் ஆயிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஜஸ்ட் வந்து பண்ணாக்க லைட்டாக மூவ் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு நான் வந்து பண்ணாக்க ஓரளவுக்கு நம்ம செக் பண்ணிக்கலாம் இப்போவே. ஓகே, ஸோ ஓரளவுக்கு வந்து பண்ணாக்க ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் பண்ணாக்க இப்போ நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிக்கோணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் நம்ம பிக் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணாக்க 4:5 தான் வந்து பண்ணாக்க இருக்கணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ணுறது நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 4:5 ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே மோட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தர யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் இசோ பட்டன் இருக்குது, அது இங்கே கிளிக் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க. அது கிளிக் போயிட்டு கீழே சோ பையனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்கா ஃபர்ஸ்ட் வேலை கன்வெர்ட் ஆயிரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணி கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கன்வெர்ட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து பண்ணக்கு இந்த இடத்துல ஒரு கிரே கலர் பாருங்கள். ஜஸ்ட் இதில் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். ஸோ எப்படின்னு பார்த்துலாமா? ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கிரே கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டாருங்க இருக்குது, அது கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நான் 4:5 கன்வெர்ட் பண்ண சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசாக பாருங்க, அதை கிளிக் பண்ணாலே போதும். கரெக்டாக அந்த இடத்துல வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆடலைனாக்கா எப்படி ஃபிக்ஸ் ஆனு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்குது, அது செலக்ட் போயிட்டு செல்லுக்கிற ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணுறது வந்து பண்ணாக்க இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு முடிஞ்சா நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க நெக்ஸ்ட்டு கிரே கலர் இருக்கும். இப்போ நம்ம முன்னாடி எப்படி பிக் ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் மெத்தடில் நீங்கள் சேம் பிக்கு ஆட் பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட நிறைய பிக் இருந்துச்சுனாக்கா நீங்கள் வேறு பிக்கை நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க சேம் பிக்கை அதை ஆட் பண்ண போகிறேன், அதனால் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு சரி ஆட் இல்லைனாக்கா பேக் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த ஃபஸ்ட் டைம் இல் போய்ட்டு உங்களுடைய பிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணுறது மட்டும் உங்கள் விரலால் இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ ஜஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க பிளாக்கை தான் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் இது எப்படி ஃபிஷன் பார்த்தலாமா? இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ரெண்டு கிரே கலரில் போய் ஆட் பண்ண பாருங்க, அந்த லேயர் தான் ஜஸ்ட் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு பீக்கை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண பாருங்க. எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு கிரே கலர் போய் ஆட் பண்ண பாருங்கள், அந்த லேயர் கிட்ட வந்து இப்போ கரெக்டாக அந்த லேயருக்கு நேரம் வந்து பண்ணக்கு கண்ணு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டேன். அதுக்கு மேலே இன்னொரு லேயர் பாருங்க, அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டேன். இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டூ லேயர்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட் பிக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க கேஃபாக இருக்கா, கரெக்டாக 23 செகண்டுக்கிட்ட வந்துட்டு நான் காப்பி பண்ணதே இந்த பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் டூ லேயர் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த லேயருக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணிங்க. இது வந்து பண்ணக்கு கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட் இதுக்கு போயிட்டு காப்பி பண்ணது பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்கு நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஸோ கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது சேம் மெத்தட் ஒரு கேப் விட்டு ஒரு கேப் விட்டு வந்து பண்ணாக்க நீங்கள் இந்த லேயரை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சு. ஸோ இப்போ நாம் இந்த வீடியோ பிக்கை நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த செகண்ட் லேயர் நம்ம கிளிக் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் குட்டி ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ணி ஒரு பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த பிக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால கீழே மோட்ஸில் போயிட்டு நான் வந்து பண்ணக்கு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இது சேம் மெத்தடில் நம்ம ஆட் பண்ண அந்த லேயருக்கு வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் பிக்கை நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த கேஃப் இருக்க இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஃபஸ்ட்டு பிக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க இந்த இடத்துல இந்த எஃபெக்ட் ஒரு பிக் இருக்கா, ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பின்றது கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேஃபு எங்கே இருக்கோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு காப்பி பண்ணதை இங்கே பீஸ் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லேயர் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த இதில் வந்து பண்ண ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பண்ண கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா எப்படி ஃபிக்ஸ்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீட் இருக்குது அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டைம் கொடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதே சமயத்தில் லாஸ்ட் இதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் பிக் எப்படி சேஞ்ச் பண்ண முன்னாடி சொன்ன பாருங்கள், அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் இதிலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபுல்லாக நம்ம எடிட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ரிலீஸ் கிட்ட வந்துக்கலாம். இப்போ வந்து பண்ணாக்க நம்ம இதில் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த 3D look வந்து பண்ணாக்க நம்ம ஆன் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இருக்கணும். இந்த இடத்துல வந்து பண்ண ரெண்டு கேமரா வந்து பண்ணாக்க ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க பாருங்கள். அது ரெண்டுத்தையும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு நீங்கள் ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த ஆப்ஷன் கிளிக் போய்ட்டு இதில் கேமரா ஆப்ஷன் வந்து பண்ணாக்க ஆஃப் இருக்கா, ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆடாக இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஓகே, லைட்டாக நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பண்ணக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா நீங்கள் பிக்கும் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம், இல்லை டெஸ்ட்டையும் நீங்கள் வந்து பண்ணாக்கா மூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன், நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டை கீழே போயிட்டேன், கீழே மூட்ஸ் இருக்காதுங்க செலக்ட் போயிட்டு உங்களுக்கு எந்த இடத்துலயுமோ அந்த இடத்துல நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க பிக்கு அதே மாதிரி தான் நம்ம பிக்கு மேல் மூவ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆடலைனாக்கா அந்த பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்காது செலக்ட் போயிட்டு உங்களோட பிக்குக்கு திரும்ப அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இதே சமயத்தில் லாஸ்ட் வரைக்கும் வந்து பண்ணிங்க செக் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
ஓகே, ஸோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணீங்க பொருளை பார்த்துனீங்க. ஸோ அது வந்து பண்ணாக்கா ஜூம் அவுட்டு வந்து மாதிரி வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்டில் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பண்ணாக்க இப்போ நம்ம லாஸ்ட்டு வந்து பண்ணாக்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அந்த பிஎன்ஜி இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் ஒரு கீ ஃப்ரேம் இருக்குது, அது கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி வந்து பண்ணாக்கா அங்கே ஒரு கீ ஃப்ரேம் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து இப்போ நீங்கள் ஃபுல்லாக கம்மி பண்ணி 0 வச்சு விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த ரெண்டு ஃபிங்கர் சென்டரை கொண்டு வந்துட்டு இந்த சைடில் இருக்கிற கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃப் மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, முடிஞ்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் இங்கே சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே கரெக்டாக இருக்கான்றது நீங்கள் வந்து பண்ணாக்க செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஆப்ஷன் இல்லை வந்து பண்ணாக்க கேமரா ஆப்ஷன் ஆனில் இருக்கா நீங்கள் செக் பண்ணி, ஆனில் இருந்தால் தான் 3D effect வந்து பண்ணாக்க வரும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாட்டேன். நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த 3D effect வந்து பண்ணாக்க நிறைய பேருக்கு ஆட் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒவ்வொரு வீடியோவிலும் நான் 3Dயில் நான் எடிட் பண்ண வந்து பண்ணாக்க சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ உங்களோட மொபைல் ப்ராசஸ் வந்து பண்ணாக்கா அதுக்கு சப்போர்ட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து பண்ணாக்கா 3D effect வராமல் இருக்கலாம். பட் வந்து பண்ணாக்க சில பேர் ஐஃபோனில் கூட எடிட் பண்ணி எனக்கு வரலன்றீங்க. ஸோ அது வந்து பண்ண நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணுறதுனாலும் அந்த சில ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். இல்லை நான் இப்போ சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து பண்ணாக்க கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்க அந்த எஃபெக்ட் உங்களுக்கு வரலையானாக்க கொஞ்சம் நல்லா ப்ராசஸ் இருக்கிற மொபைல் வந்து பண்ணாக்க ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.